நம்ம மற்ற மதம் இந்தியாவில் நம்ம இந்து மதம் அல்ல, சன்மார்க்கவாதிகள், மதத்துக்கு அப்பாற்பட்டது சன்மார்க்கவாதிகள். சத் மார்க்கம்னா சத் மார்க்கம் சன்மார்க்கம். அந்த சத்து என்ற சொல் மிகப்பெரிய ரகசியம் உள்ளது. அது சத்து, உடம்பு சத்து, அசத்து இருக்கும். ஆக அசத்து நீங்கினால் சத்து நிலைக்கும். அந்த சத்து என்ன செய்யும்? எப்போதும் நிலைத்திருக்கும். முருகப்பெருமான் எப்போது இருப்பார்? பல கோடி யுகங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அதில் எல்லா ஞானிகளும் இருக்காங்க. ஆக ஒரு மனிதனுக்கு வாசி முருகப்பெருமான் நடத்தி கொடுக்கணும். அந்த ஆண்டு ஞானசித்தர் காலம் இப்போ வந்துருச்சு. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஞானசித்தர் காலம் இப்போ பேசிகிட்டு இருக்கிறான். இப்போ நான் பேசலை, முருகன் பேசுகிறான். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஏன்னா முருகன் பேசுகிறேன், முருகன் பேசுகிறேன், அவ்வளோ பெரிய உண்மைதான் ஐயா என்று நான் முருகா, நான் ஆயின்னு கடைகட்ட பாவி, நீ உயர்ந்த மனிதன், இல்லை உயர்ந்த மகான், கடவுள், நான் பாவிதான் தாயே, நீயே புண்ணியவான் என்று சொன்னால் அப்போ நான் உயர்ந்தவனா, அப்போது நான் அவனும் ஒன்று. ஆக அவர் வேறு நான் வேறு நினைக்காதீங்க. வாசி நடத்தி மூச்சு காத்து அவன் நடத்தி கொடுப்பான். யாருக்கு நடத்தி கொடுப்பானா? இவன் பொருளாதாரத்துக்கு மயங்குவானா? இல்லை பெண்ணை கண்டு மயங்குவானா? அல்லது யான் என்ற கருவம் கொள்வானா? இவன் என்ன செய்வான் என்பது அவனுக்கு தெரியும். ஆக பல கோடி இவன் என்ன செய்வான் என்பது தெரிஞ்சு, சரி இவனால் உன் நாட்டுக்கு அது பாதுகாப்பு இருக்கும், இவன் யாரும் பாதிக்க மாட்டாங்கன்னு சொன்னால் வாசி நடத்தி கொடுப்பான். வாசி நடப்பில் அவனே உள்ளே தங்கியிருப்பான். தங்கியிருந்து காமதேகத்தை நீக்குவான். அது பெரிய ரகசியம். அது ஒரு சிறிய சூட்சமம். நம்பினால் அந்த வாய்ப்பு தருவான்.